ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 57. பாசமும் தர்மமும். கிருஷ்ணன் ஹஸ்தினாபுரத்திலிருந்து திரும்பி போனதும் யாவருடைய மனத்திலும் சமாதானத்தை பற்றியிருந்த கொஞ்ச நஞ்ச ஆசையும் இல்லை என்று தீர்ந்தது. குலநாசத்திற்கு காரணமாகிய யுத்தம் நிச்சயம் என்று ஏற்பட்டு விட்டது. குந்தி துக்கத்தில் ஆழ்ந்தாள். அவமானத்தை சகித்து கொள்ளுங்கள், ராஜ்யமும் வேண்டாம் யுத்தமும் வேண்டாம் என்று சொல்ல எனக்கு நா எழவில்லை. க்ஷத்திரிய குலத்தில் பிறந்த என் மக்கள் எவ்வாறு அதை சகிக்க முடியும்? ஆயினும் யுத்தம் நடத்தி ஒருவரை ஒருவர் கொன்று குலம் நசித்து போய் அதற்கு பின் யார் என்ன லாபம் பெற முடியும்? என்ன சுகம் அனுபவிக்க முடியும்? இந்த சங்கடத்திற்கு என்ன செய்வேன் என்று இவ்வாறு குல நாச பயம் ஒரு பக்கமும் க்ஷத்திரிய பண்பாடு ஒரு பக்கமும் குந்தியின் உள்ளத்தை இழுத்து வேதனை உண்டாக்கி கொண்டிருந்தன. தனக்குள் ஆலோசித்தாள். பீஷ்மர், துரோணர், கர்ணன் இந்த மூன்று மகாசூரர்களை என் மக்கள் எவ்வாறு தோற்கடிப்பார்கள்? இவர்கள் யாராலும் எதிர்க்க முடியாத வீரர்களாயிற்றே. இம்மூவர்களை நினைத்தால் என் உள்ளம் நடுங்குகிறது. மற்றவர்களை பற்றி எனக்கு சிந்தை இல்லை. கௌரவ சேனையில் இம்மூவரே என் மக்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்களில் ஆச்சாரியரான துரோணர் சிஷ்யர்கள் பேரிலுள்ள பிரியத்தினாலோ அல்லது சிஷ்யர்களுடன் யுத்தம் செய்ய மனம் ஒப்பாமலோ என் மக்களை கொல்லாமல் இருக்கலாம். பிதாமகர் என் குமாரர்களின் உயிரை தீண்ட மாட்டார். கர்ணனே பாண்டவர்களின் முக்கிய சத்ரு. என் புத்திரர்களை கொன்று துரியோதனை திருப்தி செய்ய வேண்டும் என்று மிகுந்த ஆவல் கொண்டவனாக இருக்கிறான். கர்ணன் மகா சூரனாகவும் இருக்கிறான். கர்ணனை நினைத்தால் என் உள்ளம் தீப்பற்றியது போல் எரிகிறது. அவனை நான் நேரில் கண்டு பேசி அவன் பிறப்பின் உண்மையை சொல்லிவிட இதுவே சமயம். தன் பிறப்பை பற்றி அறிந்தபின் அவன் உள்ளம் மாறுதல் அடையாமல் இராது. மக்களை பற்றி கவலையால் பீடிக்கப்பட்டு குந்தி தேவி தனக்குள் பல சிந்தனைகள் செய்து கொண்டு கங்கையோரம் கர்ணன் தினமும் ஜபம் செய்யும் இடத்தை நோக்கிச் சென்றாள். எதிர்பார்த்தபடி ஜபத்திலிருந்தான் கர்ணன். கிழக்கு முகமாக நின்று கொண்டு கைகளை உயரத் தூக்கி சூரிய உபாசனையில் ஆழ்ந்திருந்தான். அவன் ஜபம் செய்து முடிக்கும் வரையில் அவனுக்கு பின்புறமாக நின்று கொண்டிருந்தாள். சூரியன் தன் முதுகைச் சுடும் வரையில் கர்ணன் எதையும் கவனியாமல் ஏகாகிரமாக தியானத்திலேயே இருந்தான். ஜபம் முடிந்ததும் திரும்பி பார்த்து குந்தி நிற்பதை கண்டான். வெயிலின் தாபத்தால் அவள் கர்ணன் உடலின் மேல் இருந்த உத்தரியத்தை தன் தலைமேல் பிடித்து கொண்டு நிற்பதை பார்த்து இதென்னவென்று வியப்படைந்தான்.
பாண்டுராஜாவின் மனைவியும் ராஜகுமாரர்களின் தாயுமாகிய குந்தி ஒரு தேரோட்டி மகனுடைய வஸ்திரத்தை தலைமேல் பிடித்து கொண்டு நிற்பது அவனுக்கு அதிசயமாக இருந்தது. ராதைக்கும் தேரோட்டி அதிரதனுக்கும் மகனான கர்ணன் நான் தங்களை வணங்குகிறேன். சேவைக்கு காத்திருப்பவனாகிய என்னால் தங்களுக்கு என்ன ஆக வேண்டியது என்று பெரியோர்களை வணங்கும் முறைப்படி பெரியோரையும் குலத்தையும் சொல்லி நமஸ்கரித்து கேட்டான். கர்ணனே, நீ ராதையின் புத்திரன் அல்ல, தேரோட்டியும் உன் தகப்பன் அல்ல. நீ சூதகுலத்தில் பிறந்தவன் என்று எண்ணாதே. அரச குலத்தைச் சேர்ந்த பிருதை என்கிற குந்தியின் வயிற்றில் பிறந்த சூரியகுமாரனாவாய் நீ. உனக்கு மங்களம் என்று சொல்லி அவனுக்கு அவன் ஜன்ம கதையை விளக்கிச் சொன்னாள். கவச குண்டலங்களோடு தேவகுமாரனாக பிறந்த நீ உன் சகோதரர்களை அறிந்து கொள்ளாமல் துரியோதனுடன் சேர்ந்து அவர்களை பகைக்கிறாய். திருதராஷ்டிர புத்திரனை அண்டி பிழைப்பது உனக்கு அவமானமாகும். நீ அர்ஜுனனுடன் சேர்ந்து வீரனாக ராஜ்யத்தை அடைவாயாக. நீயும் அர்ஜுனனும் ஒன்று சேர்ந்து துஷ்டர்களை அடக்குவீர்களாக. உலகமே உங்களை வணங்கும். பலராமனும் கிருஷ்ணனும் போல நீங்கள் இருவரும் பிரசித்தி அடைவீர்கள். தம்பிமார் ஐவருக்கும் மூத்த சகோதரனாகிய நீ அவர்களால் சூழப்பட்டு தேவர்களால் சூழப்பட்ட பிரம்மதேவனைப் போல் ஜொலிப்பாய். தர்ம சங்கடமான விஷயங்களில் உன் விஷயங்களில் அன்புள்ள தாய்க்கும் தகப்பனுக்கும் சந்தோஷம் தருவதே உயர்ந்த தர்மம் என்பது சாஸ்திரம் என்றாள். சூரிய பகவானை உபாசித்து முடித்த சமயத்தில் இவ்வாறு தன்னை பெற்ற தாயால் கேட்டுக்கொள்ளப்படும் போது சூரிய பகவானும் குந்தியின் வேண்டுகோளை ஆதரிப்பதாக கர்ணன் உள்ளத்தில் ஓர் உணர்ச்சி தோன்றிற்று. ஆனால் அவன் தன் மனத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டு சூரியன் தன்னுடைய தைரியத்தையும் சத்தியத்தையும் சோதிக்கிறான், அந்த சோதனையில் தோல்வி அடையலாகாது என்று மனதை திடப்படுத்தி கொண்டான். க்ஷத்திரிய தாயே, உன்னால் சொல்லப்பட்ட இந்த வார்த்தை தர்ம விரோதமான பேச்சு. நான் உனக்காக க்ஷத்திரியர் கடமைகளை தள்ளிவிட்டு அதர்மத்தில் இறங்கினேனானால் அதைவிட ஒரு பெரிய தீங்கு யுத்தத்தில் எந்த பகைவன் எனக்கு செய்ய முடியும்? குழந்தை பருவத்தில் என்னை நீ தண்ணீரில் எறிந்துவிட்டு இப்போது ஜாதிக்குரிய சம்ஸ்காரங்களுக்கு காலம் மீறிவிட்ட பிறகு என்னை பார்த்து நீ ராஜவம்ச க்ஷத்திரியன் என்கிறாய். தாயின் கடமைகளை செய்ய வேண்டிய காலத்தில் செய்யாமல் இப்போது உன்னுடைய மக்களின் நன்மையை கருதி எனக்கு இந்த ரகசியத்தை சொல்கிறாய். இப்போது பாண்டவர்களுடன் நான் சேர்ந்தேனே ஆனால் எதிரிகளைக் கண்டு பயந்து அவர்களோடு சேர்ந்தேன் என்றுதான் சத்திரிய உலகம் சொல்லும். திருதராஷ்டிர புத்திரர்களால் எல்லா சுகமும் சொத்தும் மதிப்பும் மரியாதையும் இதுவரையில் அனுபவித்துவிட்டு இப்போது யுத்தம் வந்த சமயத்தில் அவற்றையெல்லாம் பொய்யாக்கி பாண்டவர்களுடன் சேரச் சொல்லுகிறாய். திருதராஷ்டிர புத்திரர்கள் யுத்தம் என்கிற வெள்ளத்தை தாண்ட என்னையே ஓடமாக நம்பி வருகிறார்கள். நானே அவர்களை யுத்தத்துக்கு அதிகமாக தூண்டியிருக்கிறேன். அவர்களை நான் இப்போது எப்படி நடு ஆற்றில் விட்டுவிட முடியும்? உதவி செய்ய வேண்டிய காலம் வந்து எதிரில் இருக்கும்போது துரோகம் செய்துவிட்டு பிறகு மானமாக பிழைக்க முடியுமா? தாயே, நான் கடனை தீர்க்க வேண்டும். உயிரையும் கொடுத்து தீர்க்கத்தான் வேண்டும். இல்லாவிட்டால் சோற்றை திருடின அற்பனாவேன். நான் என் சக்தியை எல்லாம் செலுத்தி உன் புத்திரர்களுடன் போர் செய்யத்தான் வேண்டும். உன்னிடம் பொய் சொல்ல மாட்டேன். என்னை நீ மன்னிக்க வேண்டும். ஆயினும் நீ செய்த முயற்சி எதுவும் வீணாகாது. உன் புத்திரர்களில் அர்ஜுனனை மட்டும் எனக்கு தந்துவிடு. அவனாவது நானாவது இந்த யுத்தத்தில் இறக்க வேண்டியது நிச்சயம். உன்னுடைய மற்ற புத்திரர்கள் என்னை என்ன செய்தாலும் அவர்களை நான் கொல்ல மாட்டேன். வீர மக்களை பெற்றவளே, உனக்கு 5 புத்திரர்கள் எப்படியும் இருப்பார்கள். நானாவது அர்ஜுனனாவது இருவரில் ஒருவன் உனக்கு மிஞ்சுவான். மற்ற நால்வரோடு உனக்கு 5 மக்கள் நிச்சயம் இருப்பார்கள். போ. சத்திரிய தர்மத்துக்கு பொருந்திய இந்த மொழிகளை தன் மூத்த மகன் சொன்னதை கேட்ட குந்தி அவனை கட்டித் தழுவிக்கொண்டு பேச முடியாமல் கண்ணீர் விட்டாள். விதியை யார் தடுக்க முடியும்? நீ 4 தம்பிகளுக்கு அபயம் கொடுத்தாய், அதுவே போதும். உனக்கு மங்களம் என்று ஆசீர்வதித்துவிட்டு வந்த வழி சென்றாள் வீரத்தாய். இந்த அத்தியாயத்தை நன்றாக படித்து ஞானம் பெற்றவர்கள் எந்த தர்ம சங்கடத்தையும் தாண்டி வெற்றி அடைவார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.